உங்களுக்கு வந்து jallikattu மேல எப்போ எந்த வயசுல ஆர்வம் வந்தது?
நான் சின்ன பிள்ளைலேருந்தே 7th படிக்கும்போதே jallikattu ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். சின்ன பிள்ளைலேருந்தே ஏரியாவுக்குள்ள அப்போ எல்லாமே மாடு jallikattu லாம் நடக்கும். அதனால் அதை பற்றி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
வீட்ல நீங்க ஆல்ரெடி மாடு வளர்த்துட்டு இருந்தீங்க.
இல்லை, அப்போல்லாம் மாடு இல்லை, இப்போ தான் மாடு இருக்குது. இப்போது ஒரு 14 வருஷம் கரெக்டாக
இது jallikattu க்கு வந்ததுக்கு அப்புறம் மாடு வளர்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க.
மாடு பிடிச்சதுக்கப்புறம் jallikattu லேருந்து நல்லா மாடு பிடிச்சதுக்கப்புறம் நம்மள்ட்ட ஒரு நல்ல மாடு இருக்கணுன்றதுக்காக முத முத இன்னொரு ஒரு முன்திரைன்னு சொல்லி ஒரு மாடு எடுத்தோம். அந்த மாடு எங்கள்கிட்ட ஃபெயிலியர் ஆயிடுச்சு, மாடு புடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் குட்டை எடுத்திருந்தது, தேசிய கொடி குட்டைன்னு சொல்லி அது அப்போ கண்டில் எடுத்திருந்தது. எடுத்துகிட்டு வந்து நம்மளும் ஒரு 14 வருஷம் 265 வாடிக்கு மேலே ஊற்று சூப்பராக போகும். கட்டையில் இன்ன வரையும் புரிய கொடுத்துல நம்ம ஓரளவு ரீச் ஆனால் அதுக்கப்புறம் மாடு நம்மளை நல்லா ரீச் ஆக்கி விட்டுருச்சு. ஏன்னா அந்த மாடு வந்து குட்டையாக தான் இருக்கும். தேசிய கொடி அடித்து எல்லா வாடியிலையுமே தேசிய கொடி போட்டு தான் மாடை வைப்போம். அதனால் தேசிய கொடி, தேசிய கொடி குட்டை, தேசிய கொடி குட்டைன்னு மாடு செம்ம ரீச் ஆயிடுச்சு. எல்லா பேத்துக்குமே தெரியும். இப்போ jallikattu ஃபீல்டில் எப்படியோ எல்லா பேத்துக்குமே தேசிய கொடி குட்டைன்னா Mudakkathan mani அந்த அவங்க மாடு அப்படின்றது தெரியும்.
ஓ! அந்த அளவுக்கு நீங்க வந்து jallikattu ல போய் பிரபலமாயிட்டீங்க.
மாடு
நீங்க முதல் முதல்ல பங்கெடுத்த போட்டி எது? jallikattu ல.
மாடு பிடிக்காத இந்த கீழப்பட்டி விக்ரமோலம் கிட்ட தான் முத முத பிடிச்சிருந்தது.
முத முதல்ல போட்டி.
அப்போ வந்து எனக்கு வயசு கம்மி அந்த டயத்தில். இப்போ அண்ணன்ங்களாம் இருப்பாங்க, அவங்க தான் பனியன். அப்போ வந்து ஒரே பனியன் டிஷர்ட் தான், இல்லை அந்த பனியன் எல்லோ கலர் பனியன் தான், யார் வேணாலும் அதை போட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ தானே பேஜுக்கு 30 பேர் 40 பேருன்றாங்க. அப்போ வந்து சரியான கூட்டமாக இருக்கும். இங்கேருந்து அந்த தெரு முக்குறையும் ஆள் நிற்பாங்க. அந்த கூட்டத்தில் போய் மாடு பிடிக்க தான் பெரிய விஷயம். அப்படின்றப்போ அந்த ஒரு பனியனை கழட்டி கொடுத்துருவாங்க, இந்திரா கடைக்குள்ள போடுன்னு. அப்போ சும்மா முத முத 2 மூணு கண்டுபிடிச்சேன், நல்லா தப்பு தப்புச்சு. அதுக்கப்புறம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாடு பிடிச்சி அப்புறம் பேர் ஆயிடுச்சு.
இப்போ jallikattu வந்து பார்த்தீங்கன்னா, யாருமே போக மாட்டாங்க. ரொம்ப தைரியம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ முதல் முதல்ல போட்டியில jallikattu போம்போது உங்களுக்கு பயம் இருந்ததா?
இல்லை, ரொம்ப ஆசையாக தான் இருந்துச்சு மாடு பிடிக்கணும் மாடு பிடிக்கணும். ஏன்னா என் கூட அண்ணவங்க எல்லாருமே அவங்க கூட நல்லா மாடு பிடிக்கிறவங்க தான். ரஞ்சித் அண்ணவங்க எல்லா பேருமே நல்லா மாடு பிடிக்கிறவங்க தான். அவங்கள பார்த்து நம்மளும் ஒரு மாதிரி மாடு பிடிக்கணும், நல்லா பேராகணும் தான் இதாக இருந்துச்சு. பயம்லாம் நமக்கு அப்போல்லாம் இல்லவே இல்லை.
இல்ல இப்பவும் கிடையாது.
இல்லை இப்போ
இப்போ அந்த கண்ணுல உங்களுக்கு அடிபட்டிருக்கு இல்லையா? அது வந்து jallikattu ல போய் தான் அடிபட்டுச்சு இல்லையா? ஸோ வந்து அது எந்த போட்டியில எந்த நாள்ல?
மதுரையில் இருந்தால் லோக்கலில் தான் jallikattu ல மாடு, கோயில் மாடு அன்னைக்கு எதிர்பார்க்காம நடந்து குத்தி.
அதனால வந்து உங்க கண்ணு இப்போ ஒரு கண்ணு போயிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்க யோசிச்சீங்களா? jallikattu வேண்டாம், மாடு இது வேண்டாம்.
இல்லை, நமக்கு அப்படிலாம் மைண்ட்லாம் இல்லை. நமக்கு உயிரே போனாலும் நான் இதெல்லாம் ஒரு குத்து தான், நிறையா குத்து வாங்கியிருக்கேன். ஆப்ரேஷன் 7 ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். நமக்கு இருந்தாலும் jallikattu ல மாடு பிடிக்கணும் தான் இன்ட்ரெஸ்ட். அதை பற்றிலாம் நமக்கு அது குறையவும் முடியாது. இன்னுமே நம்ம இவ்வளோ குத்து வாங்கியுமே jallikattu ல இருந்தால் அப்போ நம்ம லோக்கலில் வாடா எல்லாம் லோக்கல் வாடி எல்லாத்தையும் விளாண்டுட்டு தான் இருக்கும்.
இப்போ மறுபடியும் jallikattu லாம் உங்கள அனுமதிக்கிறாங்களா போறதுக்கு?
இல்லை, அதனால தான் பெரிய பஞ்சாயத்து இருக்குது. நம்மளும் jallikattu ல இப்போது மற்ற இதெல்லாம் அடிபட்டு இருந்தால் கூட கொஞ்சம் மாடுக்கு தான் கண்ணு போச்சு. அப்போ நம்ம இது பண்ணி விட்டாங்க, அடுத்து விளாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருந்துமே ஆட்சியாளர் எல்லா பேர்ட்டையும் போய் மனுலாம் கொடுத்தோம். கொடுத்துட்டு இப்போ alanganallur jallikattuலாம் எல்லா பேர்ட்டையும் பேசி திருப்பி உள்ளே போகிற நிலமையெல்லாம் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தா டாக்டர் சப்புலாம் முடிஞ்சு பனியனை கையில் கொடுத்துட்டு திருப்பி அங்கேருந்து வந்துட்டு பனியனை கழட்டிட்டு நீ வெளியே போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இது மாதிரி இப்போ இன்னுமும் முடிய அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. இந்த 3 ஊர்லேயுமே நம்மளை அலோவ் பண்ணவே இல்லை. alanganallur, பழமேடு, avaniyapuram மூணுமே.
இப்போ வந்து மாடு மட்டும் தான் விடுறீங்க jallikattu ல இல்லையா?
மாடு முதல் குட்டையாக ஒதுக்கிருந்தேன். இப்போ குட்டைக்கு வயசாயிடுச்சு, நம்மளுக்கு வந்து ரொம்ப வயசாயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த கன்று எடுத்துகிட்டு இருந்தோம் காசி. இப்போ நம்மள்ட்ட வந்து ஒரு 2 வருஷம் ஆச்சு. கட்டையில் ஒரு 20 கட்டை ஊத்தாச்சு, 15 கட்டைக்கு மேலே தான் ஊத்தாச்சு. சூப்பராக போகும் கட்டையில், கேரண்டியாக போகும். நல்லா கொடி வளர்த்து தூக்கி முதுகில் வச்சுட்டு சூப்பராக கூட்டத்தை கலைச்சு தரமாக போயிடும்.